சேலத்தில் கோவாக்சின் முதல் மற்றும் இரண்டாம் கட்ட தடுப்பூசி தொடர் தட்டுப்பாட்டால் ஏராளமானோர் ஏமாற்றம். தடுப்பூசி போட வந்த மக்களை விரட்டும் சுகாதார நிலைய அதிகாரிகள். சளி மாதிரி பரிசோதனை ஆய்வாளர்களுக்கு தொற்று பாதிப்பால் முடிவு தெரிய நான்கு நாட்கள் காலதாமதம். தற்காலிகமாக ஆய்வாளர்களை நியமிக்க கோரிக்கை. தமிழகத்தில் கொரோனா தொடர் தொற்று அசுர வேகத்தில் அதிகரித்து வருவதால் நாளொன்றுக்கு முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளனர். salem மாவட்டத்தில் நாளொன்றுக்கு தொள்ளாயிரம் பேர் நோய் தொற்று ஏற்பட்டு ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மத்திய மாநில அரசுகள் நோய் தொற்றை தடுப்பதற்காக தடுப்பூசி போட்டுக்கொள்ள அறிவுறுத்தி வருகின்றன. தமிழக அரசும் நோய் தொற்றை தடுப்பதற்கு தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டுகோள் விடுத்து வருகின்றது. salem மாவட்டத்தில் தடுப்பூசி இதுவரை நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு கோவாக்சின் மற்றும் கோவிஷீல்டு தடுப்பூசிகளை முதற்கட்டமாக போட்டுள்ளனர். இந்த நிலையில் முதல் மற்றும் இரண்டாம் கட்டமாக கோவாக்சின் தடுப்பூசி போடுவதற்காக இன்று காலை முதல் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் salem குமாரசாமிப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்தனர். கோவாக்சின் தடுப்பூசி இல்லை என அறிவிப்பு பலகை வைத்திருந்ததால் ஏராளமானவர்கள் திருப்பிச் செல்கின்றனர். மேலும் தளர்வில்லா ஊரடங்கு காலத்திலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் காலை முதலே காத்திருக்கின்றனர். சமூக இடைவெளி இல்லாமல் ஒருவருக்கொருவர் நின்றிருப்பதால் நோய் தொற்று பரவுவதற்கான அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றி வரும் ஊழியர்கள் தடுப்பூசி போட வரும் மக்களிடம் தடுப்பூசி இல்லை என்றும் பெயர் பலகையை பார்க்க வேண்டும் என்றும் விரட்டி எடுப்பது மக்கள் முகம் சுளித்துக் கொண்டும் வேதனையுடன் செல்கின்றனர். இது குறித்து தடுப்பூசி போட வந்த ஸ்ரீதர் என்பவர் கூறும் பொழுது, முதற்கட்ட தடுப்பூசி இல்லை என்றும் ஏற்கனவே முதற்கட்டமாக போட்ட நபர்களுக்கு இரண்டாம் கட்ட தடுப்பூசியும் கடந்த பத்து நாட்களாக இல்லை என்றும் சேலத்தில் பல்வேறு இடங்களில் அலைந்தும் தடுப்பூசி கிடைக்கவில்லை என்றும் இங்கு சுகாதாரத்துறை அலுவலர்கள் மக்களை விரட்டுவதும் வேதனையாக இருக்கிறது என்றும் உடனடியாக முதற்கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட தடுப்பூசி கிடைப்பதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இந்நிலையில் சளி மாதிரி பரிசோதனை மேற்கொண்டவர்களின் முடிவு தெரிவிப்பதற்கு salem மற்றும் அரசு மருத்துவமனைகளில் ஆய்வக அலுவலர் மூன்று பேருக்கு தொற்று ஏற்பட்டதால் முடிவு தெரிவிப்பதில் நான்கு நாட்கள் காலதாமதமாகிறது. இதனால் வேகம் ஆக அதிகரித்து உயிரிழக்கும் சம்பவங்களும் நடைபெற்று வருகின்றது. இது குறித்து ஆய்வகத்தில் பணியாற்றும் நபர் கூறும் பொழுது, ஆய்வக பரிசோதனை முக்கிய நபர்கள் என மூன்று பேருக்கு தொற்று ஏற்பட்டதால் முடிவுகள் தெரிவதற்கு காலதாமதம் ஆவதாகவும் தற்காலிக ஆய்வக அலுவலர்களை நியமிக்க வேண்டும் எனவும் அப்பொழுதுதான் விரைந்து சளி மாதிரி பரிசோதனைகளை முடிக்க முடியும் என்றும் தெரிவிக்க முடியும் என்றும் கூறினார். முதற்கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட தடுப்பூசிகளை தடையின்றி கிடைப்பதற்கு பரிசோதனை முடிவுகள் விரைந்து கிடைக்கவும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
என் பேர் ஸ்ரீதருங்க. நான் புனாபேட்டிலேருந்து வரேன். ஆல்ரெடி வந்து இங்கே ஃபஸ்ட்டு டோஸ் போட வந்தேன். ஒரு வாரமாக வந்துகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு டோஸ் வந்து இல்லை இல்லைன்னு ஸ்டாக் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இல்லைன்றாங்க. சரி, இன்றைக்கி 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 வந்து பார்த்தா இன்றைக்கி ஸ்டாக் இல்லை, இன்றைக்கி வந்து பாருங்கள், டெய்லி வந்து பாருங்கள், வந்து பாருங்கள் அப்படின்றாங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டோஸ் போட்டவங்களுக்கும் செகண்ட் டோஸ் வந்து டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே போடணும். பட் அதுக்கும் ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் இல்லைன்றாங்க. நேற்று எஸ்டர்டே வந்து அமைச்சர் பேசும்போது கூட வந்து எல்லா இடத்துலையும் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஸ்டாக் எங்கேயுமே இல்லைங்க. நானும் அண்ணா ஹாஸ்பிட்டல் போய்ட்டு வந்தேன், அம்மாப்பேட்டை ஹாஸ்பிட்டல் ஜோனலுக்கு போயிட்டு வந்துட்டேன், புத்துமாரன் கோயிலில் ஜிஹெச்சுக்கு போயிட்டு வந்துட்டேன். இங்கேயும் மூ மூணு நாலு வாட்டி வந்திருக்கேன். கோவேக்சின் ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கேட்குறீங்க இப்போ?
எனக்கு ஸ்டாக் வேணும் சார். ஸ்டாக் இம்மீடியட்டாக அரேஞ்ச் பண்ணணும். மக்களை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு டோஸ் போட்டவங்க வந்து இருபத்தெட்டு நாளுக்குள்ள செகண்ட் டோஸ் போட்டாகணும். அதுக்கு அதுக்கும் ஸ்டாக் இல்லைன்னா அது உண்மையான அது ரியாக்ட் வேறு மாதிரி தான் போகும்.
ஓகே, இல்லை தரக்கூடிய
ஏன்னா கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு டோஸ் போட்டு அடுத்த டுவெண்ட்டி டேஸ்க்குள்ள செகண்ட் டோஸ் போடணும், கம்பல்சரியாக போடணுங்கிறாங்க. வந்துட்டு வந்து நிறைய பேர் திரும்பி திரும்பி போயிட்டு இருக்காங்க. நூறு இரநூறு பேருக்கு திரும்பி போயிட்டுருக்காங்க. ஒரு வாரமாக போயிட்டுருக்காங்க. இது தமிழக தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் நல்ல நடவடிக்கை எடுக்கணும்.
இதனால் வந்து கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுதுங்களா?
கண்டி இதனால் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். டெஃபினெட்லி பாதிப்பு ஏற்படும். ஏன்னா அந்தந்த பீரியடுக்குள்ளே நீங்கள் வேக்சின் ஒன்று டூ போட்டே ஆகணும். அந்த டைமுக்குள்ளே போட்டாகணும். இதுதான் வந்து கவர்மெண்ட் ரூல். இதுதான்.
Okay okay, thank you.
கண்டிப்பாக தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளோதான்.
Okay, உங்கள் பேர்?
ஸ்ரீதர்.